திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை கோடியூர் பகுதியில் ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் இருந்ததால் ஐஸ்கிரீம்களை ஏற்றிச் சென்ற கண்டெய்னர் லாரி கடைகள் மீது மோதி கவிழ்ந்து விபத்திற்குள்ளான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செங்குட்டுவன் வழங்கிட கேட்கலாம். செங்குட்டுவன், வணக்கம். தற்போது ஓட்டுநரின் நிலை என்னவாக இருக்கிறது? விபத்து தொடர்பான சேத விவரங்கள் என்னென்ன?
கண்டிப்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வைகாலத்தூர் பகுதியை சேர்ந்தவர் வந்து லாரி ஓட்டுநர் செந்தில் பாண்டியன். இவர் வந்து கோயம்புத்தூர் பகுதியை உடுமலைப்பேட்டை பகுதியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவருக்கு சொந்தமான ஒரு கண்டெய்னர் லாரியை வந்து ஓட்டின்னு வராரு. இந்த நிலையில பெங்களூரிலிருந்து ஐஸ்கிரீமை ஏற்றிக்கொண்டு தருமபுரி வழியாக வந்து திருப்பத்தூர் மாவட்டமான ஆம்பூர் நோக்கி வந்து ஒரு கண்டெய்னர் லாரி இயக்கி வராரு. அந்த நேரத்துல வந்து இன்று விடிய காலையில வந்து இந்த செந்தில் வந்து செந்தில் பாண்டியன் வண்டி ஓட்டிட்டு வந்து கொண்டிருந்த போது ஜோலார்பேட்டை அடுத்த கோடியூர் பகுதியில தூக்க கழகத்துல ஓட்டிட்டு வந்திருந்த போது தூக்க கழகத்துல 2 கடைகளின் மீது 5 கடைகளின் மீது தொடர்ந்து அடுத்தடுத்து மோதி விபத்துக்கு ஏற்படுத்துறாரு. இந்த நிலையில 5 கடைகளிலும் வந்து சேதம் ஏற்பட்டு லாரி டிரைவரான செந்தில் முருகனுக்கு பலத்த காயம் ஏற்படுது. அங்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் வந்து இவர்களை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு போய் சிகிச்சை அளிக்கிறாங்க. இந்த பகுதியில அதாவது விடியற் காலையில இந்த விபத்து ஏற்பட்டது அந்த பகுதியில பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது மருத்துவ இது செந்தில் வந்து அரசு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை மேற்கொண்டு வராங்க.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி செங்குட்டுவன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.